ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்னைக்கு hit list அப்படின்னு சொல்லி ஒரு படம் போய் பார்த்தேங்க. ஸோ அந்த படம் வந்து சூரிய கதிர் கார்த்திகேயன் இயக்கத்துல கே.எஸ். ரவிக்குமார் வந்து ப்ரொடியூசன் பண்ணியிருக்காரு இந்த படத்தை. ஸோ அந்த படத்தோட கதைக்கு போறதுக்கு முன்னாடி இந்த படம் இது வந்து ஒரு சைக்கோ கதை. அது ஆக்சுவலாக சைக்கோ கில்லர் கதைன்னு வச்சுங்களேன். எல்லாத்துக்கும் தெரியும், அந்த ப்ளூ வேன்னு ஒரு கேம் வந்து நம்ம நாட்டுல ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டு இருந்துச்சு இல்லைங்க, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதை சொல்றதுக்கு முன்னாடி இந்த படம் பார்த்தா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லிடுறேங்க. ஒரு செகண்ட்ல வெளியே எப்படியோ குதிச்சு ஓடி வந்துடலாம்னு ஆகி போச்சுங்க. அந்த அளவுக்கு அந்த பிளேடு ரொம்ப பிளேடு போட்டாங்க. இந்த படம் வந்து எதை மையமா வச்சுட்டு எடுத்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, சா அப்படின்னு ஒரு படம், இங்கிலீஷ் படம், ஹாலிவுட் படம் வந்திருக்கும். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும் 90s கிட்ஸ்க்கெல்லாம். அந்த படத்தை மையமா வச்சுதான், அதாவது அந்த சித்திரவதை பண்ற மாதிரி எல்லாம் வரும் இல்லைங்க, இந்த கம்பியில கத்தியில கட் பண்றது இந்த மாதிரி எல்லாம் வரும் அந்த சீனு. அதை கொஞ்சம் எடுத்து பிட்டு பிட்டா எடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் இந்த சைக்கோ கதை, அந்த மாஸ்க், இதை கொஞ்சம் விட்டு விட்டா எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம பார்க்க பார்க்க நம்மளுக்கு கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வருது வாயில, அதாவது திட்டுறதுக்கு. சைக்கோவை பார்க்கும்போது நம்மளே அறியாத பேட் வேர்ட்ஸ்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிரும் போல் இருக்குது. நம்மளும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இந்த கதை சொல்லணுங்கிறதுக்காக உட்காந்து உன்னிப்பா கவனிக்கிறதுனா நல்லா ஃபிளாட் ஆகி படுத்து தூங்கிடுவேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டீனா வரக்கூடிய கௌதம் வாசுதேவ் மேனன். கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த கொரோனா டைம்ல ஆக்சிஜன்லாம் அலாட்மெண்ட் பண்றாங்க. அந்த ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் என்ன பண்றாருன்னா எடுத்து வித்துறாரு பாதியா. அதனால ஆக்சிஜன் கிடைக்காத நிறைய பேர் இறந்துகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதனால வந்து சமுத்திரக்கனியோட பையனா இருக்கிறவர் தான் அந்த ஹீரோ. அவரு சமுத்திரக்கனிக்கு கொடுக்கப்பட்ட ஆக்சிஜன் என்ன பண்றாரு, பக்கத்து பெட்ல இருக்கக்கூடிய ஒரு அம்மா வந்து பிரெக்னண்டா இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு கொடுத்துட்டு இவர் இறந்துடுறாரு. அப்படிங்கிறதுக்காக வந்து இவன் கொலை பண்றான். யாருன்னா கேஜிஎஃப்ல வருவார் இல்லைங்க கருடன் அப்படின்னு சொல்லி அந்த வில்லனையும், அதே மாதிரி இந்த கௌதம் வாசுதேவ் மேனன் அவர் வந்து டாக்டர், அதாவது டீனு. ஸோ இவர் வந்து கொலை பண்ற மாதிரி காட்டுவாங்க. ஸோ அதெல்லாம் ஓகே அப்படின்னு தான் இருந்துச்சு. பட் ஆனா நீ அதுக்காக தான் நீ கொலை பண்ண அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து கத்தி தூக்கிட்டு போயிட வேண்டியதானா, என்னையா சொல்ல வர? ஒரு அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, சைக்கோ கதை அப்படின்னா ராட்சசன் ஒரு படம் பார்த்திருப்போம், அது நல்லா இருந்துச்சு படம், அது சைக்கோ கதை தான். அது சைக்கோ அப்படின்னு சொல்லி மிஸ்கின் அவரோட படம் வந்துச்சு, அது சூப்பரா ஓடிச்சு. சரத்குமார் நடிப்பு சொல்லணும்னா ஆல்ரெடி இது வந்து இதுக்கு முன்னாடி போர் தொழில் அப்படின்னு சொல்லி ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அந்த படம் வந்து ரொம்ப பெட்டரா இருந்துச்சுன்னு சொல்லாங்க, ரொம்ப பெட்டரா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதோட கம்பேர் பண்ணும்போது அது வந்து போலீஸ் கேரக்டர் தான் நடிக்கிறாரு, இதுல ஏசிபியா நடிக்கிறாரு. ஆனா அதுக்குரிய ஒரு தோரணையே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க இந்த படத்துல. ஸோ ஒரு ஏசிபியே வந்து அவரே டைரக்டா இன்வால்வ் ஆகுறாரு. அது ஒரு ஏசிபினா எவ்வளவு ஒரு பவர், அந்த பவர் அந்த படத்துல யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லலாங்க. நாட்டாமையில வந்து பஞ்சாயத்து பண்ண போறவரு பாவம் அங்கே கூட்டிட்டு வந்து விட்டு நல்ல நடிகரை இப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாங்க. ஸோ இன்னும் பெரிய அளவுல மாசா இல்லை. இவ்வளவு பெரிய கதை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு மாசான ஒரு ஹீரோ இல்ல அதுக்கு தகுந்த மாதிரி ஹீரோ யாராவது கொடுத்துருக்கலாம். ஒரு புதுமுகம் தான் கொடுத்துருக்காங்க. சித்தாரா அப்புறம் வந்து இந்த ஹீரோ அவங்க தங்கச்சி 3 பேரும் வந்து எப்படியாவது உங்களை கொலை பண்ணணும்னு பிளான் பண்றாங்க, போலீஸ்ல மாட்டிக்காத இருக்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி வீடியோலாம் அவங்களே செட்டப் பண்ணி பேசி இது பண்றாங்க. இதுல வந்து அந்த அளவுக்கு எப்படி ஆக்ட் பண்ணாரு அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய அளவுல பேசப்படல. மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி கதை தான் இது. எதுக்குமே ஒட்டாத ஒரு படமா அமைஞ்சிருச்சுங்க. ஸோ நம்மளை வந்து ரொம்பவுமே டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. இந்த டிக்கெட் வாங்கிட்டு வந்ததுனால, ஏன்டா டிக்கெட் வாங்கிட்டு வந்த, டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டல அப்ப அனுபவி அப்படிங்கிற மாதிரி நம்மளை தூக்கிட்டு போய் உட்கார வச்சு 2 மணி நேரம் கொலையா கொன்னுட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கங்க.